Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம். ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப் வேகன்சி பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். இன்சூரன்ஸ் துறை முகவர்களுக்கான பிசினஸ் மேனேஜர் வேலைக்கு ஹையர் பண்ணிருக்காங்க. இந்த ஜாப்புக்கு இன்சூரன்ஸ் முகவர்கள், கிளை மேலாளர்கள், வங்கி மற்றும் நிதித்துறை ஊழியர்கள், வர்த்தக ஆலோசகர்கள், மியூச்சுவல் ஃபண்ட் டீலர்கள், F M C G, pharma, telecom, பெண்கள் தொழில் முனைவோர், D S A சிட் ஃபண்ட் முகவர்கள் மற்றும் பிரான்சைஸ் உரிமையாளர்கள் போன்றோர் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த ஜாப்ல நீங்க சேர்றதுக்கு போஸ்டர்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.